11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 1 கணங்கள் தொடர்புகள் மற்றும் சார்புகள் பயிற்சி 1.3இல் மூன்றாவது கணக்கு பார்க்கிறோம். F of x equal to x square plus x minus 5 என்பதற்கான இடைவெளி x belongs to minus infinity comma 0, x belongs to 3 comma infinity என்பதற்கான சார்பு x square plus 3x minus 2, x belongs to 0 comma 2 என்ற இடைவெளிக்கான சார்பு எக்ஸ் ஸ்கொயர், மற்ற இடங்களில் சார்பானது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 3 என வரையறுக்கப்படின் -3 5 2 -1 0 ஆகியவற்றில் எஃப்இன் மதிப்புகளை காண்க என கேட்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு இடைவெளியிலே அமைந்திருக்கக்கூடிய எண்களை நம்ம முதல்ல எழுதிக்கலாம். மைனஸ் இன்ஃபினிட்டி கமா 0 எனும் பொழுது இந்த இடைவெளியில் இருக்கக்கூடிய எண்கள் எக்ஸட்ரா ஒரு -3 -2 -1 பூஜ்ஜியங்கிற எண் வராது, ஏன்னா ஓப்பன் ப்ராக்கெட்டு கொடுத்துருக்கு, அப்போ பூஜ்ஜியம் ஆட் ஆகாது. 3 கமா இன்ஃபினிட்டிங்கிற இடைவெளியில் அமைந்திருக்கக்கூடிய எண்கள் 3 வராது, 4 5 6 7 எக்ஸட்ரா இன்ஃபினிட்டி வரைக்கும். அடுத்த இடைவெளி 0 கமா 2 அமைந்திருக்கக்கூடிய மதிப்பு 1. மற்ற இடங்களில்ங்கிறப்ப சார்பானது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 3ன்னு எடுத்துக்கலாம். கணக்கிட வேண்டிய மதிப்புகள் ஒன்றொன்றும் 5 மதிப்புகள் கணக்கிடணும். இதில் முதல்ல கணக்கிட வேண்டியது எக்ஸின் மதிப்பு -3 எனும் பொழுது எஃப் ஆஃப் எக்ஸின் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. எஃப்இன் மதிப்புகளை காண்க. -3ஆனது அமைந்திருக்கக்கூடிய இடைவெளி மைனஸ் இன்ஃபினிட்டி கமா 0, அதற்கான சார்பு எஃப் ஆஃப் எக்ஸ் என்பது x square plus x minus 5. எக்ஸுக்கு பதிலாக -3ன்னு இதில் பிரதியிடுறோம். -3 ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸுக்கு -3 மைனஸ் 5. மைனஸை வர்க்கப்படுத்துகிறப்ப ப்ளஸ்ன்னு ஆகும். 3 பெருக்கல் 3 9, plus into minus minus -3 minus 5. இதை சுருக்கிறோம். 9 -3ஐயும் -5ஐயும் கூட்டிக்கிட்டோம்னா மதிப்பு 8 மைனஸ் 8. எனவே எஃப் ஆஃப் -3இன் மதிப்பானது 9 மைனஸ் 8 1 ஆகும். அடுத்த மதிப்பு எக்ஸுக்கு 5 எனும் பொழுது சார்பு எஃப்இன் மதிப்பு என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. ஐந்தானது அமைந்திருக்கக்கூடிய இடைவெளியானது 3 கமா இன்ஃபினிட்டி, அதற்கு உண்டான சார்பு எஃப் ஆஃப் எக்ஸ் என்பது எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 3 எக்ஸு மைனஸ் 2. இதில் எக்ஸிற்கு பதிலாக 5ன்னு பிரதியிடுவோம். 5 வர்க்கப்படுத்துகிற 5 ஸ்கொயர் ப்ளஸ் 3 பெருக்கல் 5 மைனஸ் 2. 5 வர்க்கப்படுத்துகிறப்ப 25, மூவஞ்சு 15 மைனஸ் 2. 25 ப்ளஸ் 15 எனும் பொழுது மதிப்பு 40, 40 மைனஸ் 2 எனும் பொழுது 38. எனவே எஃப் ஆஃப் 5இன் மதிப்பானது 38 ஆகும். அடுத்து எக்ஸ் ஈக்குவல் டு 2 எனும் பொழுது எக்ஸின் மதிப்பு 2 எனும் பொழுது சார்பு எஃப் ஆஃப் எக்ஸின் மதிப்பு என்னன்னு கணக்கிடுறோம். எக்ஸுக்கு 2 எனும் பொழுது எஃப் ஆஃப் எக்ஸ் 2 என்ற மதிப்பானது அமைந்திருக்கக்கூடிய இடைவெளி எந்த ஒரு இடைவெளியிலையுமே இல்லை. அப்போ மற்ற இடங்களில் அப்படிங்கிறத எடுத்துக்கிறோம். மற்ற இடங்களில்ங்கிறப்ப சார்பு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 3. இதில் எக்ஸுக்கு மதிப்பை பிரதியிடுவோம் 2ன்னு. 2 வர்க்கப்படுத்துகிற 2 ஸ்கொயர் மைனஸ் 3, 4 மைனஸ் 3 எனும் பொழுது 1. எனவே எஃப் ஆஃப் 2இன் மதிப்பு 1 ஆகும். அடுத்து எக்ஸின் மதிப்பு மைனஸ் 1 எனும் பொழுது எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் 1 எனும் பொழுது எஃப் ஆஃப் எக்ஸின் மதிப்பு மைனஸ் 1 அமைந்திருக்கக்கூடிய இடைவெளியில் இருக்கக்கூடிய சார்பு எஃப் ஆஃப் எக்ஸ் என்பது x square plus x minus 5. மதிப்பு பிரதியிடுவோம் மைனஸ் 1ன்னு எக்ஸுக்கு மைனஸ் 1 ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸுக்கு மைனஸ் 1 மைனஸ் 5 சுருக்கலாம். மைனஸை வர்க்கப்படுத்துகிறப்ப ப்ளஸ்ன்னு ஆகிடும். 1 பெருக்கல் 1 1, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 1 மைனஸ் 5, ப்ளஸ் 1 மைனஸ் 5 0 ஆயிடுச்சுன்னா மீதி இருக்கக்கூடிய மதிப்பு மைனஸ் 5 தான். எனவே எஃப் ஆஃப் மைனஸ் 1 ஈக்குவல் டு மைனஸ் 5. அடுத்து எக்ஸ் ஈக்குவல் டு 0 எனும் பொழுது எஃப் ஆஃப் எக்ஸின் மதிப்பு எக்ஸ் ஈக்குவல் டு 0. 0 எனும் பொழுது எஃப் ஆஃப் எக்ஸின் மதிப்பானது f of x equal to பூஜ்ஜியமானது அமைந்திருக்கக்கூடிய இடைவெளி எந்த ஒரு இடைவெளியிலுமே இல்லை 0. இப்போ மற்ற இடங்களில் அப்படிங்கிற சார்பை எடுத்துக்கலாம். எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 3, எக்ஸுக்கு பதிலாக பூஜ்ஜியம்னு பிரதியிடுறோம். 0 மைனஸ் 3 ஈக்குவல் டு மைனஸ் 3. F of பூஜ்ஜியத்தின் மதிப்பு மைனஸ் 3 ஆகும். கணக்கிட வேண்டிய 5 மதிப்புகளும் கணக்கிட்டாச்சு. Thank you.